ஹாய் மக்களே, சென்னையில the best ப்ராப்பர்ட்டியா பார்த்து பார்த்து போட்டுட்டு இருக்கேன். உங்களோட A to Z market channel வந்து ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாரா வீடு லேண்ட் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா மாங்காடு கோயில்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் இருக்கு. இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வந்து பூந்தமல்லியில இருந்து ஜஸ்ட் ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் இருக்குங்க. ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு சூப்பரான ஒரு லொகேஷன்ல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. நம்ம பண்றது எல்லாமே டைரக்ட் ஓனர் ப்ராப்பர்ட்டி தாங்க. எந்தவித புரோக்கரேஜ் சார்ஜ் பண்றது இல்ல. வாங்க, அதனால ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணீங்கன்னா டேரக்டா பில்டரே நீங்க கான்டாக்ட் பண்ணலாம். வாங்க, இந்த வீட்டுக்குள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்திய ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஹாய் மக்களே, சென்னையில உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கும் உங்களோட A to Z market சேனல்ல இருந்து இப்போ ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்கு அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. சுத்தி நல்லா வீடுகள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நீங்களே பாக்குறீங்க எவ்வளவு வீடுகள்லாம் இருக்கு பாருங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல சிமெண்ட் ரோடு போட்டு ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க இது. ஒரு நார்த் ஃபேசிங்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இது லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா eight hundred square square feet of லேண்டில் பில்டிங் வந்து பார்த்தீங்கன்னா nine twenty five square feet இருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வீடு இப்போ ஒரு கட்டியிருக்காரு பில்டர் தரப்புலேருந்து. அதில் வந்து ஒரு வீடு சேல்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு வீடு தான் அவைலபிள் இருக்கு. ஸோ அதனால உடனே வந்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு சூப்பர் லொக்கேஷனுங்க. இந்த மாங்காடு கோயிலுக்கு பேக் சைடில் வரும். அரவிந்தோ ஸ்கூலுக்கு ரொம்ப நியர்பைலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. இங்க வந்து பூந்தமல்லியும் ரொம்ப நியர்பைல வந்துருங்க. பூந்தமல்லியும் உங்களுக்கு மெட்ரோ ஸ்டேஷனு எல்லாமே நியர்பைல வந்துருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு மெயின் கேட்டுக்கு ஒரு பெருசா வந்து மெயின் கேட் பண்ணியிருக்காங்க. மெயின் கேட் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு பிரம்மாண்டமான லுக்ல இருக்கு. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு வந்து சோக் பிட் வந்து ப்ரொவிஷன் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க, பண்ணியிருக்காங்க. வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பத்தி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். மெயின் டோர் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கேட்டாக தான் இருக்கு. மெயின் டோரு மெயின் டோர் உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி வருங்க. பன்னெண்டு அடிக்கு ஒரு பதினேழு அடி வந்து லென்த் வருங்க. நல்லா அழகா வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஒரு பட்டி பார்த்து ஒரு ஃப்ளோரல் டிசைன் அழகா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ தான் பாக்குறீங்க. எவ்வளவு ஸ்பேஷியஸா இருக்குன்னு பாருங்க. இங்க வந்து செப்டி டேங்க் கொடுத்துருக்காங்க. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாயு மூலையில இந்த செப்டி டேங்க் அமைச்சிருக்காங்க. இது வந்து மாடிக்கு போறதுக்கு ஸ்டெப்ஸ், அதுக்கு வந்து எஸ்எஸ்ல ரேலிங் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்ல த்ரீ ஃபேஸ் இபியும் வந்து ஃபுல்லாவே வந்து கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு த்ரீ டி டைல்ஸு, நல்ல ஒரு பிராண்டடான லுக்கில் சூப்பராகவே இருக்குங்க. அந்த டைல்ஸு டைல்ஸ் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குது. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் அழகாக வந்து ஒரு ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே டீக்கில் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே வந்து ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் ஃபிட்டிங் பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தோடனே டபுள் கலர் ஷேட்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலோட வியூ பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா அழகான ஒரு டைல்ஸ் லேட்டஸ்ட் டிசைன்ல பண்ணியிருக்காங்க. மேல வந்து ஃபால் சீலிங் பண்ணி உங்களுக்கு வந்து எல்இடி ஸ்பாட் லைட்லாம் போட்டு அழகாவே இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்கு. இந்த இது ஹாலோட லுக்கு எவ்வளவு வந்து அழகா இருக்கு பாருங்க. ஸோ ஃபுல் வியூ காட்டுறேன். இதோட லென்த், இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா இது பன்னெண்டு அடி வருங்க. நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்ல இது வந்து ஒரு பதினேழு அடி வருங்க. நல்ல ஒரு அழகாவே இருக்கு இந்த ஹாலு. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பூஜை ரூம் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூமுக்கு அழகாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க. கீழேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து கபோர்ட்ஸ் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இங்கே ஒரு லைட் செட்டப்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேருந்து உங்களுக்கு ஹாலோட வியூ காட்டுறேன். எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இந்த ஹாலு ஹால் வந்து பக்காவான ஒரு ஸ்பேஷியஸாக அழகாக இருக்குங்க. ஸோ இதுல இருந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆஸ்பர் வாஸ்துல அக்னி மூலையில கிச்சன் வச்சிருக்காங்க. கிச்சனும் வந்து நல்ல ஒரு டீசென்ட் சைஸ்ல இருக்குங்க. கிச்சனோட இந்த விட்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது எட்டரை எட்டே முக்கால் அடி கிட்ட வருங்க. இந்த லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி வருங்க. நல்லா இதுலயும் வந்து அழகா வந்து ஒரு எல் டைப்ல உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. மேலே வந்து ஸ்பைஸ் ரேக்லாம் அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்ல இருக்கு. எஸ்எஸ்ல சிங்க் இருக்கு. நல்ல ஒரு அழகான கபோர்டு இங்கே வந்து மாடுலர்லாம் அழகாகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில அழகா இருக்குங்க. இங்கே ஒரு ஜன்னலும் வச்சிருக்காங்க. ஸ்பைஸ் ரேக்கோட இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சூப்பராக ஸ்பேஷியஸாக இருக்குங்க. இது ஒரு செட்பேக் ஏரியா. செட்பேக் ஏரியாவுக்கு ஒரு அழகாக ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் உங்களுக்கு வந்து சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. செட்பேக்கும் நல்லா இருக்கு. ஸோ இந்த கதவு க்ளோஸ் பண்ணிங்கன்னா இங்கே வந்து ஒரு கபோர்டு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஃபுல்லாகவே வந்து ஸ்பைசஸ்லாம் வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி இருக்குது. மேலே லாஃப்ட்டும் ஃபுல்லாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் டைப்பில் இந்த கிச்சன் வந்து அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமோட டோரும் நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் நல்லாவே இருக்குங்க. உள்ளே என்ட்ரானோடனே உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உடன் ஜன்னல் தான் வச்சுருக்காங்க. ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. இந்த பெட்ரூம்ல இங்கே ஒரு வார்ட்ரோப் இருக்கு. உங்களுக்கு வந்து பீரோ வைக்கிறதுக்கு ஒரு இடம் கொடுத்துருக்காங்க. இது குபேர மூலைன்றதுனால கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வள வளர்த்தியே வச்சிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. பெட்ரூமோட ஃபுல் வியூ பார்க்குறீங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து ஒரு டீசன்ட் சைஸில் டைல்ஸும் வந்து அழகாகவே வந்து உங்களுக்கு இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதோட டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான பிவிசி டோரில் பண்ணி கொடுத்துருக்காங்க.
உள்ள என்ட்ரானோட இது வந்து ஒரு ஒயிட் அண்ட் ப்ளூ காம்பினேஷன்ல டைல்ஸ் ஒட்டி உங்களுக்கு வந்து ஒரு அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து இந்த ரெஸ்ட் ரூம் இருக்கு. ஃபிட்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஸோ இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராசஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்காக தான் அழகழகான வீடை தேடி தேடி எடுத்து போட்டுட்டு இருக்கேங்க. இது வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து அழகாக ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு சிங்க்கும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு லைட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு கண்ணாடி கூட நீங்கள் அழகாக வச்சுக்கலாம். அதுக்கும் வந்து ப்ரீ ப்ரீமியமான ஒரு லொக்கேஷன் தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். உள்ளே என்ட்ரானோடனே இதோட இது நல்லா பெரிய ஜன்னல் வச்சு இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பத்துன்ற மாதிரி இருக்குங்க. இதுலேயே ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இதுலையும் இருக்குது. நல்லா அழகாகவே இருக்குங்க. இது ஒரு வாயு மூலையில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்கும். இதில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டு இருக்கா மாதிரி ஒரு மானு அது மாதிரி சீனரி இதில் அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரைக்கு ஒரு ஆறரை அந்த சைஸில் இந்த ரெஸ்ட் ரூம் இருக்குது. வித் வென்டிலேஷனோட பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த வீடு. இந்த வீட்டை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோ லைக் பண்ணுங்கள். Thank you. Hi மக்களே, ஒரு சூப்பரான வீடு தான் பார்த்தோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா ஸ்கிப் பண்ணிட்டா நான் சொல்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியாதுங்க. ஒரு சூப்பரான வீடு தாங்க. ஒரு காம்பாக்டான ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான். வித் ஃபுல்லி ஃபர்னிஷ்டா இருக்குங்க இந்த வீடு. இந்த வீட்டை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்ல யாருன்னா பூந்தமல்லி மாங்காடு சைட்ல வீடு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்க சொல்லுங்க. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோல அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாடா, see you, bye.